சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. நம்ம சபரிமலையில் இதுவரை பார்த்தீங்கன்னா 1,36,000 பேர் சாமி தரிசனம் பண்ணியிருக்காங்க. சபரிமலையில் மண்டல பூஜைக்காக நடை எப்போ திறந்துச்சுன்னா நவம்பர் 16ஆம் தேதி மாலை 5 மணிக்கு பகவானி திருநடை திறக்கப்பட்டது. தற்போது நவம்பர் 17ஆம் தேதி இன்று வரை பார்த்தீங்கன்னா 1,36,000 பேர் தரிசனம் பண்ணியிருக்காங்க. முதல் நாள் மட்டும் 55,000 பேர் தரிசனம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. சபரிமலையில் மொத்தம் எத்தனை காவல் அதிகாரிகள் பணியில் இருக்காங்க பார்த்தீங்கன்னா 18,000த்துக்கு மேற்பட்ட காவல் அதிகாரிகள் பணியில் இருக்காங்க. அதில் இன்றைக்கி மட்டும் பம்பை, நிலக்கல், சபரிமலை சன்னிதானத்தில் மட்டும் பார்த்திங்கன்னா சுமார் 3500 பேர் பணியில் இப்போதைக்கு ஈடுபட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு 70,000 பேர் சாமி தரிசனம் ஆன்லைன்லேயும் ஆஃப்லைனில் நேரடியாக வந்து 20,000 பேர் சாமி தரிசனம் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக ஒரு நாளைக்கு 90,000 பேர் சாமி தரிசனம் வந்து பண்ணிட்டு போகலாம். அதில் வந்து கரெக்டாக 90,000 தான் ஒரு நாள் சாமி தரிசனம் பண்ணுறாங்கன்னு உறுதிப்படுத்துகிறாப்புல ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. மக்களுக்கு ஏதாட்டும் ஆபத்து, ஏதாட்டும் உடனடியாக ஏதாவது வலின்னா கூட உடனடியாக தகவல் தருவீங்க, உடனடியாக நாங்கள் எல்லா மாதிரி உதவியும் நாங்கள் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஆற்றுல, பம்பா ஆற்றுல குளிக்கும் பொழுது பார்த்து கவனமாக குளிங்க. ஏற்கனவே சொன்னது தான். முங்கி குளிக்கும் பொழுது கண்ணையோ காதையோ திறந்து குளிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அமீபா அந்த மூளையை தான் அட்டாக் பண்ணும். அது வந்து தண்ணி வழியாக ஈஸியாக போயிடும். அதனால் வந்து சேஃப்டியாக பார்த்து குளிங்க சொல்லியிருக்காங்க. குழந்தைகள், வயசானவங்க அவங்களாம் பார்த்து கவனமாக கூட்டு வாங்க சொல்லியிருக்காங்க. பெண்கள் குழந்தை மாளிகைப்புறத்தை கூட்டு வரும் பொழுது கையில் வந்து அவங்க பேர், அவங்க அட்ரஸ் எல்லாமே அந்த அடையாளத்தை போட்டு போட்டு கூட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுபோல் சபரிமலையில் கோயிலேருந்து கொடுக்குற எல்லா அப்டேட்டுகளும் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.